பாட்டி, நான் இப்போ கிளம்புறேன். என்னம்மா வந்து சாமி கும்பிட்ட உடனே கிளம்புறேங்கிற? பொங்கல் எல்லாம் வச்சிருக்கு, சாப்பிட்டு போலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணு. அட இருங்க, கொஞ்ச நேரம் பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் கிளம்பலாம். நானும் அப்புறம் கிளம்பணுமில்ல, நம்ம மூணு பேரும் ஒட்டுக்கா சேர கிளம்பலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன்.
அடடா, என்னது வந்ததையும் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அட பிரியாட்ட கொஞ்ச நேரம் பேசலான்னா உடனே கிளம்ப பார்க்குறாளே.
இல்லைங்க ரோசாக்கா, வீட்டில் வந்துட்டு சத்தம் போடுவாங்க, நாங்கள் போனதே வரோம்னு சொல்லிட்டு வந்தோம். உங்கள் சித்தி எப்போதான் சத்தம் போடாமல் இருக்குது? நான் கூட வரணும்ல, நான் சொல்லி விட்டு போட்டு வரேன், கொஞ்ச நேரம் இருங்க. சரிங்கக்கா, நீங்க வரீங்கல்ல, கொஞ்ச நேரம் இருக்கிறோம்.
அவங்க ஊருக்காரங்கன்னா எத்தனை மணி நேரம் நின்று பேசிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
ஆமா ஷீலா, ஊருக்காரங்கன்னா அப்படிதான்.
எனக்கு சாரி கட்டிகிட்டே இருந்து ஒரே ஸ்வெட்டிங்காக இருக்குதுங்க. நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
சரி சரி, போய் மாத்திட்டு வா போ.
இப்போ பொங்கல் போட்டு வைப்போம், எல்லாத்துக்கும் கூட அவங்க சாப்பிட்டு போட்டும். சரிங்க கமலாமா. பாலு, இவதான்ப்பா வெண்ணிலா, என்னுடைய சிநேகிதியோட பேத்தி, ரொம்ப நல்ல பொண்ணுப்பா.
அப்படிங்களா பாட்டி? சரி சரி.
சரி, இவங்களுக்கு உட்காருக்கு ஏதாவது சேர் எடுத்து போடுங்க, நான் கொஞ்சம் உள்ள வேலையா இருக்குது, போயிட்டு வரேன்.
ஹாய்.
வணக்கங்க. Hi, hello.
என்ன பிரியா ஹாய் எல்லாம் சொல்லிட்டு இருக்க? என்னை பார்த்தாவே உனக்கு மூஞ்சி திருப்பி போகணும் தான் இருந்தோன்னு இப்போ ஹாய் எல்லாம் சொல்கிற.
பாலு, பேசாம இருந்துரு. நானும் பொம்பளை பிள்ளைய அடக்கமா இருக்கணும்னு யோசிக்கிறேன். என் வாயை கிளறி விட்டாத.
பிரியா, நீ பேசி திட்டிகிட்டே இருந்தால் தான் அது அழகாக இருக்கும். அதனால தான் நான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன்.
எப்போ பார்த்தாலும் ஒரு நேரத்துக்குள்ள சண்டை தானே, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்களே.
வெண்ணிலா, இவன் தான் என்னோட புது ஃப்ரெண்டு. துரை ஃபாரினெல்லாம் போய் படிச்சுட்டு வந்திருக்காரு தெரியுமா?
அப்படியா? சரி சரி.
சரி, நீங்கள் என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
நான் இப்போதாங்க பிஎஸ்சி பண்ணிகிட்ருக்கிறேன். மேற்கொண்டு வந்துட்டு படிக்கணும்னு ஆசை தான். வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. என்ன அவங்களே தான் விசாரிப்பீங்களோ, எங்களையெல்லாம் விசாரிக்க மாட்டீங்களோ?
சரி சரி, நீங்களும் என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
நானும் இவ கூட தாங்க சேர்ந்து படிச்சிட்டு இருக்கேன். அண்ணன் என்ன யாரு கூடயும் பேச மாட்டா அப்படி, இந்த பொண்ணுகிட்ட என்ன இவ்வளோ நேரம் நின்று பேசிட்டு இருக்கா அப்படி? ஏதாவது ரூட்டு கீட்டு வர்றானோ?
அண்ணா ஹாய். அக்கா ஹாய்ப்பா. நீங்க எங்க இருந்து வரீங்க? நாங்க பக்கத்து தெருவுல இருந்து தான் வரோம். ரோஜா அக்கா கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, வாங்க வாங்கன்ட்டு. சரி நாங்களும் பொங்கல் முல்லாம் வச்சு முடிச்சிட்டு ஃப்ரீயா இருந்தோமா, சரி ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தோம். அப்பாடியா, இந்த கிராமத்துல வந்து இப்போதான் எனக்கு ரெண்டு புது ஃப்ரெண்டே கிடைச்சிருக்காங்க. என் ஃப்ரெண்டை ஏத்துக்கிறீங்களா? கண்டிப்பாம்மா, எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான், வேற யாரும் என் கூட சேரவே மாட்டாங்க. நீ வந்துட்டேல்ல, உன்னை வா ஊரெல்லாம் சுற்றி காட்டுறேன். ஆமா, இவளுக்கே வெளியே வர வந்துட்டு பர்மிஷன் கேட்டு வருவா, இவ வந்து ஊரெல்லாம் சுத்தி காட்டுறாளாமா. நான் சுத்தி காட்டுறேன். நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப அழகா இருக்கீங்க. ரொம்ப நன்றி. எங்க யாரையும் போய் சொன்னதே இல்லை, நீ தான் முதல் முறையா சொல்லியிருக்க.
டேய் பாலு, உன் ஆளை தனியாக பிரித்து கூட்டிகிட்டு போ, சரியா? நான் கொஞ்ச நேரம் அவகிட்ட பேசலான்னு நினச்சேன். அவள் உன் ஃப்ரெண்டு விடவே மாட்டேறாடா.
அவட பேசினாவே பார்த்தியா எப்படி சண்டைக்கு வரான்ட்டு. நான் எப்படிடா கூட்டிகிட்டு போவேன்? சரி, நான் முடிஞ்சளவு முயற்சி பண்ணி பார்க்குறேன். நான் அப்படியே கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி சரி, இங்க பாருங்க, இந்தாங்க பொங்கல் வாங்கிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் பொங்கல் கொண்டாட ரோசாமா, நான் வாங்கிட்டு போய் சாப்பாடு உட்காந்து. சரி, நான் போய் சாப்பிட போறேன், நீங்கெல்லாம் பேசிட்டு இருங்க.
எல்லாரும் பொங்கல் வாங்கிட்டீங்க போல் இருக்குது. பொங்கல் வாங்கினவங்கெல்லாம் வாங்கப்பா, அங்கே போய் உட்காந்து சாப்பிடுவோம்.
அட இரு பாலு, வெண்ணிலாவும் வரட்டும்.
அட வா பிரியா, அவரெல்லாம் என்ன குழந்தையா? பொங்கல் வாங்கினது நம்மக்கிட்ட தான் வரப்போகிறா. போய் உட்காரலாம் வா.
சரி போய் உட்காருவோம், இங்க தானே இருக்கிறோம். இந்தா வெண்ணிலா, நீயும் வாங்கிக்கோ.
அக்கா எனக்கு வேணாம், நான் அப்புறமா போட்டு சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் போய் போய் போட்டு சாப்பிடுங்க போங்க.
சரி அவினாஷ் தம்பி, நானும் போய் போட்டு சாப்பிட்றேன்.
என்ன வெண்ணிலா பார்த்துட்டே இருக்கீங்க, சாப்பிடுங்க.
ம் சரிங்க. என் ஃப்ரெண்டு இங்கே தான் நின்றுட்டு இருந்தா, எங்கே போனான்னு தெரியல.
அட உங்கள் ஃப்ரெண்டை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டீங்க போல் இருக்கே.
அப்படி இல்லைங்க, என்னை விட்டுட்டு அவன் எங்கேயும் தனியாக போக மாட்டாளே, எங்கே போனான்னு தெரியல.
எங்கே போக போகிறாங்க? இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லைங்க, நான் அவங்க கூடயே போய் உட்காந்து சாப்பிட்றேன்.
நீங்கள் எங்கள் கிட்டையெல்லாம் எப்போ பேசி பழகுறவங்க நீங்கள்?
இல்லைங்க அவினாஷ், அவ தேடிட்டு இருப்பா என்ன.
ஆ.
ஆ சரிங்க சரிங்க, நான் எந்திரிச்சுக்கிறேன்.
என்னங்க ஆச்சு?
இல்லைங்க, கல் இருந்துச்சு, தெரியாம தடுக்கி விழுக போயிட்டேன்.
வெண்ணிலா, என்ன ஆச்சு? எதுக்கு சத்தம் போட்டு போ?
உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் ஆகலை.
இல்லை பிரியா, கல் தடுக்கி விழுக போயிட்டேன். அவினாஷ் தான் வந்து என்னை பிடிச்சாரு.
சரி சரி வா, லேட் ஆகுது, நம்ம கிளம்புவோம்.
இரு பிரியா, ரோசா கட்டியும் பாட்டிக்கிட்டையும் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஏன் வந்துட்டாங்களே.
நாங்கள் கிளம்புறோம். ரோசாக்கா வரீங்களா இல்லை முன்னாடி நான் கிளம்பட்டுமா?
இல்லடா, நீங்க முன்னாடி கிளம்புங்க, நான் எல்லாம் எடுத்து வச்சு கழுவி போட்டு வந்துடுறேன்.
சரிங்கக்கா.
சரி வெண்ணிலா, பார்த்து போயிட்டு வா, சரியா?
சரிங்க பாட்டிம்மா.
இதுக்குள்ள கிளம்புறீங்க? உங்களை வச்சுதான் ஊரெல்லாம் சுத்தி பார்க்கலாம்னு நினைச்சேன். அட, இந்த ஊர்ல தான் நீ இருக்க போறோம். நாளைக்கு நான் வரேன், உன்னை எல்லா இடத்துக்கும் சுத்தி கூட்டிட்டு போய் காமிக்கிறேன். இப்போ வெண்ணிலா போய் வீட்டுல விடணும்டா, சரியா?
சரி சரி, போயிட்டு வாங்க. அவினாஷ், பாலு கிளம்புறோம் நாங்கள்.
ம்.
என்ன வந்ததையும் பாருங்க, கொஞ்ச நேரம் இருந்து பேசலான்னா முடியுதா?
இல்லைப்பா, வீட்டில் வேறு வேலை இருக்குது. நாளைக்கு வேறு செமிஸ்டர் ஆரம்பிக்க போகிறாங்கல்ல, போய் கொஞ்சம் படிக்கணும். என்ன அவினாஷ் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு?
அவன் எப்பவுமே அப்படிதான்மா, யார்கிட்டயும் அதிகமா பேச மாட்டான்.
சரி, போயிட்டு வாங்க. சரி, எப்போ பார்க்கலாம்?
என்னது, எப்ப பார்க்கலாமா? என்ன பாலு, உன் ஃப்ரெண்ட் இப்படி கேக்குறாரு?
அப்புறம் நீங்களாம் என் ஃப்ரெண்டுக்கு தானே, அப்புறம் அவினாஷுக்கும் ஃப்ரெண்டு தானே, அதனால தான் கேட்டிருக்கா அப்படி.
கூடிய சீக்கிரமே வழியில எங்காவது பார்த்தா பார்க்கலாம். சரி, இப்ப நாங்க கிளம்புறோம்.
ரோசா, உள்ள பாத்திரம்லாம் இருக்கு, கொஞ்சம் விளக்கி போட்டுடா. சரிங்க பாட்டிமா, நீங்கள் சொல்லி தான் நான் செய்யணுமா? நான் கண்டிப்பாக செய்கிறேன். உள்ளே போய் ரோசாக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைப்போம்.
அவினாஷ் அண்ணா, அவினாஷ் அண்ணா, என்னடா வெண்ணிலா வெயின்னு சைட் அடிக்கிறியா?
திவ்யா, வயசுக்கு மீறின பேச்ச பேசு. அவ ஃப்ரெண்டு தெரியுமா? ஆ, நீ வாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காத. உனக்கு என்ன படிக்கிற வேலை இருக்குல்ல, போய் படி போடி.
உண்மையை சொன்னா இவனுக்கு கசக்கு தோட்டம் இருக்குது.
என்னடா அவினாஷ், பேசுனியா வெண்ணிலாட்ட?
ம், பேசுனேன். நல்லா பேசுறாடா.
அவ பேசுறதுல மட்டும் இல்லடா, குணத்துலேயும் தங்கமான பொண்ணு.
உன்னை எப்படா அவளை பார்க்கறது?
பேசிட்டமல்ல, நாளைக்கு அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு படிக்கிறதுக்கு போவா, அப்போ பிடிச்ச வழியில் பேச வேண்டியதா.
சரி பாலு. என்ன ஒரு டைம் பேசிட்டனால இன்னும் அவகிட்ட எப்போ பேசுவோம் பேசுவோங்கிற அந்த நினப்பு மட்டும்தான் மைண்டில் ஓடிட்டே இருக்குது பாலு.
என்னடா வெண்ணிலாவையும் லவ் you பண்ணுறியா?
தெரியல பாலு.
பிரியா எப்படியோ வீட்டுக்கு வந்தாச்சு பிரியா. சித்தி பார்த்தாங்க அவ்வளோதான். இத்தனை நேரம் இருந்ததுக்கு என்ன சொல்லுவாங்களோ.
தொட்டதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்காத வெண்ணிலா. உனக்கும் ஆசை பசங்க இருக்கணும், அவங்களுக்கும் தெரியாதா? எப்ப பார்த்தாலும் வேலை செய்யற அருமையாவா வச்சுட்டு இருப்பாங்கன்னு. நீயும் கொஞ்சம் அங்க போகணும் இங்க போகணும் சித்திகிட்ட பேசி பழகு, சரியா? உப்பு பத்தாதுமா போற பக்கம் உன்னை இன்னுமே ஏச்சுவாங்க. அதெல்லாம் தாங்கிக்கொண்டா நீ பேசி பழகினாதான் உண்டு.
சரி சரி விடு பிரியா. பொங்கலுக்கு எங்க போய் ஊர் சுத்திக்கிட்டு வரான்னு தெரியல. வர டயத்தை பாரு. பிரியா சித்தி வந்துட்டாங்க, நீ வீட்டுக்கு கிளம்பு.
ஹாய் சித்தி, என்ன பண்றீங்க? பொங்கல் எல்லாம் சாப்பிட்டாச்சா?
நானெல்லாம் சாப்பிட்டாச்சு. நீ என்ன இன்னும் இவ்வளோ நேரமா போற இடத்துல ஏதோ போனதே கூட்டிட்டு வரேன்னு?
சித்தி, எனக்கு கொஞ்சம் வீட்டுல வேலை இருக்கு, லேட் ஆயிடுச்சு, நான் அப்புறம் வரேன். வரேன் வெண்ணிலா.
ஏண்டி வெண்ணிலா, போனா போனதே வர தெரியாதா? உங்க அப்பாவும் உங்க அப்பத்தாவும் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஆட்டம் ஆடிட்டு ஓடுற. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாமி கும்பிட்டாச்சு, பொங்கல் போட்டு தரணுங்கிற அறிவு கூட இல்லையா உனக்கெல்லாம்? சித்தி இல்லைங்க சித்தி, அப்பத்தாவும் அப்பாவும் போக சொன்னால்தான் நான் போனேன் சித்தி. அவங்க சொல்லுவாங்கடி, உனக்கு எங்க போச்சு புத்தி? நான் எல்லா வேலையும் என்ன செய்ய வச்சுட்டேன் சித்தி? இதோ பாரு, வீட்டில் வந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு தான் இனிமேல் எங்கே கிளம்புறா இருந்தாலும் கிளம்புற, இல்லைன்னா உன்னோட படிப்பு நிறுத்திடுவேன். ஜாக்கிரதையா இருந்துக்கோ. சித்தி அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க சித்தி. நான் இனிமேல் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டே காலேஜுக்கு போகிறேன் சித்தி. அப்பத்தா சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு ஏதாவது டக்கால்ட்டு விட்ட அப்புறம் என்னை பற்றி உனக்கே தெரியும். இல்லைங்க சித்தி, நான் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டே காலேஜுக்கு போகிறேன் சித்தி. சரி, இப்போ பாத்திரமெல்லாம் ஒரு பாடு சேர்ந்துருக்கு, அப்படியே வந்து பாப்பா, அப்படியே பள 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 பளன்னு விளக்கி வச்சிருக்கணும். அதை விட்டு போட்டு அவ கூப்பிட்டா இவ கூப்பிட்டான்னு வீட்டு வெளியே கால் எடுத்து வச்சு பாரு, உனக்கு இருக்குது. சரிங்க சித்தி. போய் கழுவு போ. இவ கிட்டையெல்லாம் இப்படிதான் பேசணும். அவ நல்ல வேலை கிளவி வெளியே போயிட்டு இருக்கிறா, இல்லைன்னா ஒரு வார்த்தை பேச விட மாட்டான் இவளை. உன்னை மேல் வேலை செய்ய வெளி வீட்டு காலடி எடுத்து வைக்கட்டும், அப்புறம் தெரியும் நான் யாருன்னு.
ட்ரிங் ட்ரிங், ஃபோன் அடிக்குதே. ஹலோ, யாரு பேசுறது? ஆ, தம்பியா? சொல்லு தம்பி. ஓகே ஓகே, நாளைக்கு ஊருக்கு வரையா? சரி வாப்பா. தம்பி வேற நாளைக்கு ஊருக்கு வரேன்னு சொல்லியிருக்கான். சரி, ஏதாவது ஒன்று நல்லதாக பார்த்து நான்வெஜ் செஞ்சு வைப்போம். இவ போய் பாத்திரத்தை விளக்கி இருப்பாளா? அந்த கிளவி வரக்குள்ள வேலையை வாங்கினா தான் உண்டு. இவகிட்ட மார்க்கெட்டுக்கு வேற போகணும், காய் வேற வாங்கணும். உன் தம்பி வேற வரைய சொல்லியிருக்கிறான். இவளை போய் ரெண்டு அத்தை தடத்திட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு கிளம்பி போயிட்டு வருவோம்.
அவினாஷ், இன்னைக்கு பொங்கல் செலிப்ரேஷன் சூப்பராக இருந்துச்சுப்பா.
ஆமாம் பாலு, என்னோட ஆசையும் இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. எப்படியோ வெண்ணிலாவை பார்த்து நானும் பேசிட்டேன்.
சரி அவினாஷ், பொங்கல் சாமி கும்பிடையில கேப்டன் அல்ல, அந்த பொண்ணு ஏதாவது விரும்புறியா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்படியா இருந்தா அந்த பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ அவினாஷ். நீ நல்லா பார்த்துக்கவே நான் நம்புகிறேன்.
சரி உட்காரு, கொஞ்ச நேரம் பேசுவோம்.
இல்லை அவினாஷ், ரொம்ப டயர்டாக இருக்கு. அம்மா வேற காலையில் பொங்கல் வச்சு அங்கே சாமி கும்பிட்ட உடனே இங்கே கிளம்பி வந்துட்டேன், இன்னும் காணுமேன்னு வேற சத்தம் போட்டு இருப்பாங்க. அதனால நான் வீட்டுக்கு போகிறேன். காலையில் சந்திப்போம். பாய்.
ஹெவியாக சாப்பிட்டுட்டு போல் இருக்குது. சரி கொஞ்ச நேரம் படுப்போம். என்னது தூங்குனா வெண்ணிலா நினப்பாவே இருக்குதே. நம்ம அவளை பிடிச்சதே கனவுல வந்துட்டு இருக்குதே. ஆஹா, எப்படி புரண்டு படுத்தாலும் வெண்ணிலா நினப்பாவே இருக்கே. பாலுக்கு ஃபோன் பண்ணலாமா?